வட தமிழ்நாட்டில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும், மேற்கு தொடர்ச்சியில கனமழையும், அதே போல டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் இருக்க போகுது. செப்டம்பர் 7, 8ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓரளவு நமக்கு காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக பகல்ல லேசான வெயில் காணப்பட்டிருந்தாலும் இரவு நள்ளிரவு நேரங்கள் அல்லது மாலை நேரங்களில் கூட ஒரு சில பகுதிகளில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழை பதிவாகும். வட தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. எங்கெல்லாம் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற முழுமையான தகவல் ஒவ்வொரு நாளும் காலை நேரங்கள்ல உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம போய் பாருங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரும் நாட்கள்ல எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவாக போகுது, வங்கக்கடல்ல எப்பொழுது புயல் சின்னங்கள் உருவாகும் அப்படிங்கிற தகவல்லாம் இனி வரும் நாட்கள்ல சொல்ல போகிறோம். இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு ரொம்ப நாள்லாம் கிடையாது, கிட்ட நெருங்கியாச்சு. அதனால் நண்பர்களே, நீங்க எல்லாருமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளுமே துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய முழுமையான வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க.